கர்த்தருடைய நாமத்தினால் உங்கள் அனைவரையும் வாழ்த்துகிறேன். வேதாகமத்தில் கேள்வியும் பதிலும். உங்கள் பதில்களையும் கருத்துக்களையும் நீங்கள் எங்களுடன் பகிர்ந்து கொள்ளலாம். இன்று வேதாகமத்தில் ஆதியாகமம் ஆறாம் அதிகாரத்தில் இருந்து கேள்விகள் மற்றும் பதில்களை நாம் பார்க்கலாம். மனுஷகுமாரத்திகளை அதிக சௌந்தரியம் உள்ளவர்கள் என்று கண்டது யார்? தேவகுமாரர்கள் மனுஷகுமாரத்திகளை அதிக சௌந்தரியம் உள்ளவர்கள் என்று கண்டார்கள். மனுஷன் உயிர் வாழும் நாட்கள் எத்தனை வருஷம் என்று கர்த்தர் சொல்லுகிறார்? மனுஷன் உயிர் வாழும் நாட்கள் நூற்றி இருபது வருஷம் என்றார். பூமியிலே மனுஷனை உண்டாக்கினதற்காக கர்த்தருடைய இருதயம் எவ்வாறு காணப்பட்டது? கர்த்தருடைய இருதயத்திற்கு விசனமாயிருந்தது. யாருக்கு கர்த்தருடைய கண்களில் கிருபை கிடைத்தது? நோவாவுக்கே கர்த்தருடைய கண்களில் கிருபை கிடைத்தது. நோவா எந்த மரத்தில் பேழையை உண்டாக்கினார்? நோவா கோப்பேர் மரத்தால் பேழையை உண்டாக்கினார். நோவா செய்த பேழையின் நீளம், அகலம், உயரம் எத்தனை முழமாயிருந்தது? பேழையின் நீளம் முன்னூறு முழமும் அதன் அகலம் ஐம்பது முழமும் அதன் உயரம் முப்பது முழமுமாயிருந்தது. ஜீவ சுவாசமுள்ள மாம்ச ஜந்துக்களை அழிக்க தேவன் எதை வரப்பண்ணுவேன் என்றார்? தேவன் ஜல பிரளயத்தை வரப்பண்ணுவேன் என்றார். மற்றுமொரு பதிவில் சந்திக்கலாம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.